அதிமுகவுடன் கூட்டணியா? TVK எடுத்த அதிரடி முடிவு! தவெக 2026ஆம் ஆண்டு நடக்கவுள்ள சட்டமன்ற தேர்தலை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடும் எதிர்நோக்கி காத்திருக்கிறது. எப்போதுமே தேர்தல் என்றால் பரபரப்பு இருக்கும் நிலையில் இந்த முறை கூடுதல் கவனத்தை பெற காரணமாக விஜய் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தொடங்கியுள்ளது தான். ஆரம்பத்தில் அதிமுக, திமுக என இருமுனை போட்டியிடும் நிலைமை வந்த நிலையில் சமீபத்தில் பாஜக இதில் இணைந்துள்ளது. சின்ன கட்சிகளும் கூட்டணி வைத்து நல்ல வாக்குகளை இரு கட்சிகளும் பெற்று வந்தது. ஆனால் இப்போது விஜயின் அரசியல் கட்சியால் ஓட்டுகள் பிளவுபட வாய்ப்புகள் இருக்கிறது. சமீபத்தில் ஊடகங்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க உள்ளதாக கூறியிருந்தனர். அதுவுமே துணை முதல்வர் பதவி விஜய்க்கு கொடுக்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கேட்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. முற்றிலுமாக மறுப்பு தெரிவித்திருக்கிறது தவெக கழகம். அதாவது இந்த கழகத்தின் பொதுச் செயலாளர் என். ஆனந்த் அறிக்கை வெளியிட்டு இருக்கிறார். அதாவது எந்த ஆதரவும் இல்லாமல் அதிமுகவுடன் கூட்டணி வைப்போம் என்று சிலர் சொல்லுவதும் முற்றிலும் தவறானது என்று குறிப்பிடப்படுகின்றன. விஜயின் அறிவுறுத்துதல் மற்றும் வழிகாட்டுதல் படி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான வாக்குகள் உடன் வெற்றி பெறுவதற்கு வேலையில் தயாராகி வருகிறோம். அதோடு துணை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற எண்ணமும் எங்களுக்கு கிடையாது. தளபதி விஜய் முதலமைச்சர் பதவியை தான் பெற வேண்டும். அதற்காக தமிழ்நாடு மக்களின் தமிழக வெற்றிக் கழகத்தின் வெற்றி மகுடத்தை விஜய் சூடுவார் என கூட்டணி கூறுகிறது. ஆகையால் அதிமுகவுடன் கூட்டணி என்பது வதந்தி என்று தெரிய வந்துள்ளது.